நண்பர்களே அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது எம்ஜிஆர் வந்து ஒரு பாடல் வரியில் சொல்லியிருப்பார், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்ற ஒரு பாடல் வரி ஆரம்பிச்சிருக்கோம். நான் ஏன் சம்மந்தம் இல்லாமல் அந்த பாடல் வரியை சொல்கிறேன்னா, ரெண்டு ஒரு நாளாக நமது my we three ஆட்ஸில் இருக்கிறவங்கள எல்லாருமே வேறு நிறுவனத்துக்கு மாற்றுறாங்க, குறிப்பாக நம்ம பகுதியில். அப்போது இந்த my we three ads உறுப்பினர்களை வேறு நிறுவனத்துக்கு மாற்றும்போது நம்ம my we three ads நிறுவனம் இல்லாமல் போயிடுமா? அதற்காக தான் அந்த பாடல் வரி, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டின் உலகம் மறையட்டுமே. சரிங்களா? இவர்கள் இல்லைன்னா நம் நிறுவனம் வந்து செயல்படாதா? சொல்லுங்க பார்க்கலாம். நேற்று நான் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். நான் என்ன சொல்லியிருந்தேன், my we three ஆட்ஸில் இருக்கிற ரொம்ப சம்பாதிச்ச ஒரு நபர் எல்லாருமே நமது my we three ஆட்ஸில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருமே குறைவான அமௌண்ட்டு இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், நிறைய லாபம் வருது அப்படின்னு நான் வந்து நேற்று வந்து சொல்லியிருந்தேன். அது மாதிரி வந்து கவர் பண்ணுறாங்க நமது my we three ads உறுப்பினர்களை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த நிகழ்வு இன்றைக்கும் தொடங்குது. அந்த நிகழ்வு இன்னைக்கு தொடங்குது. என்னங்க நான் இது my we three ஆட்ஸில் நிறுவனத்தில் இருக்கும்போது சொகுசாக வாழ்ந்த இந்த டீம் லீடர்கள்லாம் இன்றைக்கி குவி குவி அழைக்கிறாங்க. நம் நிறுவனம் வராது, நம் நிறுவனம் பணம் கொடுக்காது, நம் நிறுவனம் இனிமேல் கஷ்டம், நம் நிறுவனம் அப்படியே வந்தாலும் லேட்டாக தான் வரும், அதால் வந்து நீங்கள் நம்பி வாங்க, இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி வேலை செய்யுங்க, உங்களுக்கு பணம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த விதத்தில் நான் இது சொகுசான வாழ்க்கை நம்ம நிறுவனத்தில் வாழ்ந்துட்டு வீடு வாசல்லாம் கட்டி கொண்டு இன்னைக்கு அவங்க மட்டும் மாறினது இல்லாமல் மற்றவர்களையும் வந்து அழைக்கிறாங்கன்னா என்னங்க நான் இது? இவங்க எல்லாம் நமது my we three ads உறுப்பினர்களை ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு அங்கே ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அங்கே வந்து இவங்க விஷயங்கள்லாம் எடுத்து சொல்கிறாங்க. இவ்வளோ தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த நிறுவனம் இப்படி தான் வேலை செய்யணும், இதை பாருங்கள் பேமெண்ட் ப்ரூஃபு, நாங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட் எடுத்துருக்குறோம் அப்படிலாம் சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கேன்வாஸ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? கேன்வாஸ் பண்ணுறாங்க. பாருங்கள் நண்பர்களே, இது நினைக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இது நினைக்கும் போது உண்மையாக சொல்கிற பயங்கரமான கஷ்டமாக இருக்குங்க. நான்லாம் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு வருஷம் இன்னும் சரி வர நான் வந்து அமௌண்ட்டு எடுக்கலை. நாங்களாம் வந்து நம்பிக்கையோடு இருக்கிறோம், எப்படி நம்ம நிறுவனம் வந்துடும், எப்படி நம்ம எம்டி வந்துடுவார், வந்த உடனே பணம் போட்டுருவார் அப்படிலாம் வந்து நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆனால் இவங்க நமது நிறுவனம் எப்போ தொடங்குச்சோ அப்போலேருந்து தொடர்ந்து நம்ம நிறுவனத்தில் வந்து கண்டினியூ பண்ணி வந்தவங்க இவங்க. நம்ம நிறுவனம் எப்போ my v three ads நிறுவனம் ஸ்டா ஸ்டார்ட் ஆச்சோ அப்போலேருந்து இந்த உறுப்பினர்கள்லாம் அந்த லீடர்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இவங்க தற்போது பச்சோந்தி மாதிரி வந்து மாறிக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாறினது இல்லாமல் மற்றவர்களையும் வந்து அழைத்து கொண்டு போயிட்டு அவங்கள வந்து மாற்றுறாங்கன்னா என்னங்க சொல்கிறது? நீங்கள் சொல்லுங்கள் my v three ads உறுப்பினர்களே, நீங்கள் தான் இப்போ பார்த்துட்ருப்பீங்க. இது வந்து இந்த வீடியோ வந்து யார் பார்ப்பாங்க? My v three ads உறுப்பினர்கள் தான் பார்ப்பாங்க. மற்ற உறுப்பினர்கள் பார்ப்பாங்களா? இல்லை. சரிங்களா? நான் எதுக்காக இந்த பதிவு வந்து சொல்கிறேன், நம்ம my v three ads உறுப்பினர்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த ப பதிவு வந்து பதிவிடுகிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள் ஒரு முடிவு, இது சரியா, இது நியாயமா? ஏங்க ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் இருக்கும். ஆமாம், கடை வாங்கி கூட சேர்ந்துருப்பாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. கடை வாங்கி சேர்ந்துருந்தவங்க கூட வந்து வேறொரு நிறுவனத்துக்கு மாறி அதில் வர வருமானத்தானே அவங்க கடத்தை அடிக்கலாம், அது வேறு விஷயங்க. இவங்க வந்து ஃபுல்லாக சம்பாரிச்சிட்டாங்க. ஃபுல்லாக சம்பாரித்து கொண்டு லாபத்தை பார்த்துட்டு மீண்டும் இந்த நிறுவனம் வராது, லேட் ஆகும், டைம் ஆகும், பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி மற்ற உறுப்பினர்களை வந்து மாற்றிட்டு இருக்காங்கன்னா இவங்க என்னங்க சொல்கிறது? அப்போ நேர்மை எங்கே போச்சு? நீதி எங்கே போச்சு? நியாயம் எங்கே போச்சு? சரிங்களா? சரி, இவங்களாம் வந்து my v three ads-க்கு bye bye சொல்லிட்டா நம்ம நிறுவனம் வந்து நமது my v three நிறுவனம் வந்து முடங்கி போய்டுன்னு நினைக்கிறாங்க. ஏங்க அது ஒரு மாசுங்க. நமது my v three ads வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அதை வந்து அசைக்கவே முடியாது. அதை வந்து அசைக்கவே முடியாது. அதை அசைக்கணும்னா வெளியிலேருந்து தான் வரணும், ஜேசிபி வச்சு தான் அசைக்கணும். மற்றபடி இந்த சின்ன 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 உறுப்பினர்கள்லாம் இப்போ பண்ணுறாங்க இல்லையா சில்லித்தனமாக, இது மாதிரி உறுப்பினர்கள்லாம் அதெல்லாம் சரியாது. இப்போ மட்டும் பாருங்கள், சொடுக்கு போட்டு சொல்கிறேன், எம்டி வெளியே வரட்டும் பாருங்கள். அவர் வந்து ப்ரொமோஷன் வீடியோவே போட தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண போகிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக எத்தனை பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். எத்தனை பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா அந்த அந்த ஆறு மாதம் வந்து விளம்பர பீரியடு மாதிரி ஆகிப்போச்சு. விளம்பரத்துக்காக நம்ம அந்த நிறுவனம் வந்து லீவ் விட்ட மாதிரி ஆகிப்போச்சு. அந்த ஆறு மாதத்தில் ரொம்ப நம்பர் ஒன் நிறுவனமாக மாறிப்போச்சு. அதில் அவர் மட்டும் வரட்டும் பாருங்கள், இந்த நிறுவனத்தில் அவங்களா வந்து உறுப்பினர்கள் புது புதிய உறுப்பினர்கள் வந்து அவங்களா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதால் நண்பர்களே, நீங்கள் வந்து இந்த விஷயம் ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா தெரிஞ்சுக்கிங்க. மக்கள் வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கி இது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நாளை மறுநாள் இன்னொன்று நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் மக்கள் மனநிலை. மக்கள் மனசு வந்து குரங்குன்னு எதுக்கு சொல்கிறாங்க? அப்பப்போ அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அதே வாயில தான் இன்று ஒன்று சொல்லுவாங்க, நாளை ஒன்று சொல்லுவாங்க, நாளை மறுநாள் ஒன்று சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, my v three ads உறுப்பினர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் வந்து நேர்மையாக இருங்க, நியாயத்துக்காக போராடுங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம வாழ்க்கையும் நம்மளுடைய எண்ணமும் மேம்படும். சரிங்களா? நமது எண்ணமும் லைஃப்பும் நல்லாயிருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். தெரிஞ்சுக்கிங்க, இந்த வீடியோ பதிவு மூலிமா உறுப்பினர்கள் பணத்துக்காக என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நீங்களாச்சும் நேர்மையாக இருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.